நிறைய வரும் அப்படின்னு நீங்க சொல்ல, ஏன்னா நான் வேலை வெயில்ல அண்டா விட்டுட்டு வராங்க, விதை வெட்டு வர, எனக்கு சோறு போடாம அங்க நடி போடுற நாலு மிதி மிதிக்கும் போது அதுக்கு மேல நீங்களும் வாங்க தேவையா? இப்ப இவங்க நிறைய பேருக்கு என்னன்னு கேட்டா, யாருக்கான ஒரு 150 பெண்கள் இருக்கிறாங்க. நான் அதான் எண்ணி பார்த்தேன், என்னடா இது பக்கத்துல வந்து மாட்டிக்கிட்டோம். இன்னைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. ஆமா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை என்ன நடக்கும்? எல்லா சீரியலும் உண்டா? சரி சரி, பரவாயில்ல. நான் என்ன சொல்றேன், எல்லாருக்கும் ஒரே கவலை தான், என்னடா பண்றது? ஆனந்திக்கும் அவ பேர் என்ன அழக, இன்னும் ஒருத்தன் என்ன நடத்திலே தெரியலையே, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களா சேர்லையா? மூணு முடிச்சுல அவன் புல் போதையா படுத்து கிடந்தானே, இவ்வளவு ரூம்ல அடிச்சாங்களே, கண்டுபிடிச்சாங்களா கண்டுபிடிக்கலையா? கண்டுபிடிச்சாங்களா? அப்பா, சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்படி எல்லாம் வந்து விட்டு நம்ம உட்காந்துக்கிறோமே, வேளாத வெயில்ல என்ன இந்த பணியில அப்படின்னு. ரெண்டு ஷிஃப்ட் வருதா? ஓஹோ, இப்ப அண்ணன் நேரம் ஆரம்பிச்சார் போடுறது, அவர் கரெக்டா சொல்றாரு. ஏன்னா ரெண்டு ஷிஃப்ட் வருதுன்னு எனக்கும் தெரியல, இப்ப அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அண்ணன் வந்து ரெண்டு ஷிஃப்ட் வருது, பரவாயில்ல, அப்ப நீங்க இன்னும் ஒரு மணி நேரம் உட்காந்து நான் பேசுவேன். வேணாமா? சரி சரி, உங்க சாய்ஸ்க்கு விட்டுறேன். ஏன்னா ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த நாட்டுல நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும். வயல்வெளியிலும் கழனியிலும் காடு மேடுகளிலும் உழைத்து விட்டு வருகிறானே, இந்த நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் இலவச வண்ண தொலைக்காட்சியை உங்களுக்கு கொடுத்தார். கொடுத்தாரா இல்லையா? அப்புறமே பெண்கள் வந்து பூ பூன்னு இந்த பூதங்களை வச்சுக்கிட்டு பூ பூ பூன்னு ஊதி கண்ணெல்லாம் கண்ணீரா கிளம்புது, என்ன பண்றது, தாய்மார்களை கண்ணீரை துடைக்கணும்னு இலவச கேஸ் எடுத்து கொடுத்தாரா இல்லையா? கலைஞர் தானே கொடுத்தாரு. ஆனா அதுல இன்னைக்கு மானியம் கொடுக்கணும்னு ஒரு பேமானி புறம்போக்கு மோடி கேடி பிளடி என்ன பண்றான்? மானியம் வருதா அவங்களுக்கு? ஒண்ணும் வரல. அவன் நாட்டே ஏமாத்தினான். அவன் என்ன சொன்னான், வாக்குறுதி கொடுத்தான், ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு நாங்க வேலை கொடுப்போம். இப்ப பிரதம மந்திரி வந்து எத்தனை வருஷம் ஆகுது? 11 வருஷம் ஆகும். 10 11 விட்டுருக்கேன், 10 வருஷம். 10 2 20, 20 கோடி, 20 கோடி பேருக்கு அவன் வேலை கொடுத்திருக்க வேண்டுமா இல்லையா?
ஒவ்வொருடைய வங்கி கணக்கிலும் 15 லட்சம் போடுகிறோம் என்று சொன்னானே மோடி, போட்டானா இல்லையா? ஒரு 5000, ஒரு 1500, ஒரு 500, ஒண்ணும் இல்லை. ஆனா இருந்தாலும் எப்படி அவன் பண்றான்? ஓ ஆமா, அது வேற பெரிய விஷயம். நானும் அதான் நாங்க சொன்ன நினைச்சிட்டே இருந்தேன், ஞாபகப்படுத்திட்டீங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, தலைவர் வந்து 1000 போடுறாரு எல்லா வங்கி கணக்கிலும். நம்ம ஜனம் போய் போய் பார்த்தா உங்களோட மினிமம் பேலன்ஸ் இல்ல, ஆனாலும் எடுத்துட்டு வந்து தலைவர் போடுற நம்முடைய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய மறுஉருவம் பெரியார் அண்ணாவினுடைய வழியை தோன்றல் ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் போடுகின்ற 1000 ரூபாயை இந்த நாட்டிலே ஒரு ஒன்றிய அரசின் நடுநிலை அமைச்சராக இருக்கின்ற நரேந்திரதாஸ் மோடி, தாமோதரதாஸ் மோடி அவன் கொள்ளையடிச்சிட்டு இருக்கான். நடக்குதா இல்லையா? பணம் போட்டாலும் பிடிக்கிறான், பணம் எடுத்தாலும் இவனு பிடிக்கிறான், ஏடிஎம் கார்டை உள்ள விட்டாலும் பிடிக்கிறான், வெளியே எடுத்தாலும் பிடிக்கிறான். எம்மா பெரிய அநியாயம் நடக்குதா இல்லையா? அதுக்காக தான் நாங்க வந்து என்ன பண்ண, நாயா கட்டி நிறைய ஓட விட்டோம். ஏய் வேணாண்டா மோடி வேணாண்டா, நாட்டுக்கு கேடுடா, வீட்டுக்கு கேடுடான்னு சொன்னோம். ஆனா நாம தலைவர் சொன்னதை எல்லாம் கரெக்டா பண்ணி 39, பாண்டிச்சேரி 1, 40 தொகுதியில நாடாளுமன்ற உறுப்பினரை உருவாக்கிட்டோம். இப்ப அதுக்கே வேட்டு தொகுதி சீரமைப்பு கொண்டு வரான். 1952ல என்ன ஆச்சுன்னு கேட்டா, மத்திய அரசு ஒரு சட்டத்தை போடுது. என்ன சட்டம்? குடும்ப கட்டுப்பாடு சட்டம். அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, வட மாநிலத்தில் இருக்கிறவன் எவனுமே கேட்கல. குடும்பம் என்னன்னு தெரியல, கட்டுப்பாடு என்னன்னு தெரியல. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, என்னது கேரளா, திராவிட எல்லாம் கரெக்டா கண்டுபிடிச்சு. அது முக்கியமா தமிழ்நாடு அதுல ஸ்ட்ரிக்டா இருக்கு. மக்கள் தொகை கணக்கெடுப்புல நம்ம வந்து பெருக்கத்துல மிக என்ன ஆயிட்டோம், சரியான அளவுக்கு நம்ம வந்துட்டோம். ஆக மக்கள் நலத்திட்டங்களும் மிக இலகுவாக செய்யப்படுகிறது. ஆனா மோடி இப்ப கொண்டு வருது மறு சீரமைப்புனா, தொகுதி சீரமைப்புல என்ன வரும்னு கேட்டா, மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி சீரமைப்பு நடப்போகுது. யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே என்று சொல்லுவார்களே, அதுபோல அவன் என்ன சிந்திக்கிறான் என்பதை சிந்தித்து உணர்ந்த நம்முடைய கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், டேய் நமக்கு ஒரு பெரிய ஆபத்து வருது. அது திமுக மட்டும் இல்ல, அண்ணா திமுக மட்டும் இல்ல, காங்கிரஸுக்கு மட்டும் இல்ல, விடுதலை சிறுத்தை மட்டும் இல்ல, ராமதாஸ் வன்னிய இது என்னது பாட்டாளி மக்கள் கட்சி இல்ல, இப்ப புதுசா ஒரு தம்பி வருது, ப்ரோ ப்ரோ, அது என்னடா ப்ரோ?